திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக திமுக அரசை கண்டித்து மதுரையில் இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்த நிலையிலும் அதனை நடைமுறைப்படுத்தாத தமிழக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை கோவில் நிர்வாகத்தை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று அந்த இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடத்த இந்து முன்னணியின் மாநில தலைவர் கடேஸ்வரா அந்த அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இன்று மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் அந்த பகுதியில் வந்து இந்து முன்னணி சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது சற்று நேரத்துக்கு முன்னர் தொடங்கியது. தொடங்கி அந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அவர் வந்து கண்டன கோஷங்களை தமிழக அரசுக்கும் இந்து அறநிலைத்துறைக்கும் கோவில் நிர்வாகத்திற்கும் எதிராக அந்த கோஷங்களை எழுப்பிய போதே காவல்துறையினர் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபங்களில் அடைப்பதற்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் அந்த இந்து மக்களை புண்படுத்தும் வகையில் பிற சிறுபான்மையினரை வந்து திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற செயல்களில் செய்வதாக இந்து முன்னணியினர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பெண்கள் மற்றும் முதியவர்கள் மற்றும் ஆண்கள் என சுமார் 800க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இந்து முன்னணியின் அந்த கொடிகளை ஏந்தியபடி அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு எதிராகவும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். சுமார் ஒரு 4:30 மணி அளவில் இந்த பகுதியில் வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்த அந்த இந்து முன்னணியினரை காவல்துறையினர் கைது செய்வதற்காக முற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்த பின்னர் காவல்துறை கைது செய்ய வேண்டும் எனவும் அதுவரை கைது செய்தால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்கள். இந்த பகுதியில் வந்து மதுரை மாநகர காவல்துறையினர் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினர் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். சுமார் 800க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். அவர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபங்களில் அழைப்பதற்காக தற்போது அழைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் எனவும் அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் வரை தங்களது போராட்டம் ஒவ்வொரு வடிவத்திலும் இருக்கும் எனவும் தெரிவித்தார். தற்போது இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வழக்கறிஞர் பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அந்த இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.